காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதை கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை அம்மு இளையாள் அவர்கள் எழுதிய மேகமே மழை ஊஞ்சலிடு. கதைக்குள்ள போகலாமா? ஊஞ்சல் 9. மழை விட்டு விட்டு வெளுத்து வாங்கி கொண்டிருந்தது வெளியே. மழைக்கு இதமாக இரவு உணவை சூடாக எடுத்து வந்தவள் மூவரோடும் சேர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். மருமகளுக்கு மழைனா ரொம்ப பிடிக்குமோ? மாமனார் கேட்க பதிலை கொடுத்தாள் வேகமாக தலையசைத்து. சின்ன பிள்ளை மாதிரி எப்படி தலையாட்டுறா பாருங்க. என் மருமக சின்ன பிள்ளைதான் ராணி. ஆமா ஆமா, ஏற்கனவே உங்க மருமக மழையில ஊஞ்சல் கட்டி ஆடணும்னு கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கா. இதுல நீங்க சின்ன பிள்ளைன்னு வேற சொல்லி உசுப்பேத்தி விடுங்க. அது என்னம்மா கதை? ஒன்னும் இல்ல மாமா, மழை நல்லா பெய்யும் போது மொட்டை மாடியில ஊஞ்சல் கட்டி ஆடணும்னு ரொம்ப நாளா ஆசை. டேய், சீக்கிரம் என் மருமகளுக்கு மாடியில ஒரு ஊஞ்சலை கட்டி ஆசையை நிறைவேற்றி விடு. லட்சணமா பிள்ளைகளை பெத்து தொட்டில் கட்டுற வயசாகுது ரெண்டு பேத்துக்கும், கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லாம பேசிட்டு இருக்கீங்க என்றார் ராணி. இதுதான் சாக்கென்று. மச மசன்னு காலத்தை கடத்திட்டு இருக்காம சட்டு புட்டு ரெட்ட பிள்ளைங்களை பெத்து போடுங்க, ஆளுக்கு ஒரு ஊஞ்சலை கட்டி ஆட்டி விட்டுட்டு இருக்கோம் என்றார். மழை குளிரிலும் சிவந்து சூடான தேகம் மனைவியின் வெட்கத்தை ஓரவிழி கொண்டு அடையாளம் கண்டவன் தன் வெட்கத்தை தனக்குள் மறைத்துக் கொண்டான். இருவருக்கும் தனிமை கொடுத்து மூத்தோர்கள் சீக்கிரமாக இடத்தை காலி செய்ய இருவர் மட்டுமே இறங்காத உணவை வைத்து நேரத்தை கடத்தி கொண்டிருந்தார்கள். பார்த்திகா கற்பனையில் மனம் கவர்ந்தவன் போல் பிள்ளைகள் வீட்டில் நடமாடிக் கொண்டிருந்தால் எப்படி இருக்கும் என்று யோசிக்க, நேற்று வரை தனிமையில் இருந்தவன் வாழ்வில் இன்று மனைவியும் நாளை வரப்போகும் பிள்ளைகளையும் நினைத்து தன் மாற்றத்தை உணர்ந்தான் திருமேனியாவுடையப்பன். பெண் பிள்ளைகள் மீது அலாதி பிரியம் கொண்டவன் மனைவி போல் இருந்தால் எப்படி இருக்கும் என்று முதல் முறையாக கற்பனை செய்து பார்த்தான். தாய்க்கு போட்டியாக தானும் மழையில் நனைவேன் என்று செல்வ மகள்கள் அடம் பிடித்தால் மூவரையும் எப்படி அடக்குவேன் என்ற அச்சம் வேறு அதில் நுழைந்து கொண்டது. ஒரு வழியாக உணவை ஓரம் கட்டி வைத்தவர்கள் உறங்கச் செல்ல இருவருக்கும் மனம் இல்லை தனித்தனியாக உறங்க. என்ன செய்வதென்று தெரியாமல் பார்த்திகா கைகளை பிசைந்து கொண்டிருக்க காரணத்தை கண்டுபிடித்து அழைத்தான். அவன் அழைப்பை எதிர்பார்க்காதவள் ஒருவித இன்ப அதிர்வோடு எடுக்க, கிரீன் டீ கிடைக்குமா கேட்டான். 2 மினிட்ஸ் திருமா. அடுத்த நொடி கால்கள் அவ்வறையில் நிற்கவில்லை. மின்னலாய் சமையலறைக்குள் நுழைந்து சொன்னது போல் சரியாக அவன் அறைக்கு கதவை தட்ட, உள்ளவா பாரோ குரல் கொடுத்தான். இரவு நேர விளக்கில் மிதமான அழகில் இருந்தது அந்த அறை. என்றும் இல்லாத திருநாளாக இன்று படபடப்பு அதிகமானது அவளுக்குள். எதிரில் இருந்தவன் மின்மினியாய் மின்ன சீக்கிரம் அறையை விட்டு வெளியேற முடிவு செய்தாள். அவன் முடிவு வேறாக இருக்க, உட்காரு, கொஞ்ச நேரம் பேசுவோம் என்று விட்டான். என மெத்தையின் விளிம்பில் அமர, இங்க வா, கைப்பிடித்து அழைத்து சென்றான் பால்கனிக்கு. நாளைக்கு டியூட்டி இல்லையா? ஏன் இவ்வளோ நேரம் தூங்காம இருக்கீங்க? என்னமோ தெரியல, தூக்கம் வரல. என்னாச்சு? மழையில நனைஞ்சதுல உடம்புக்கு முடியலையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு எங்கேயாவது போயிட்டு வரலாமா என்றதும் நம்ப முடியாமல் அவனையை பார்த்திருக்க மேடம் என்று உசுப்பினான். திரும்மாவா பேசுறது? சின்ன புன்னகையோடு அவளை தன் பக்கம் இழுத்தவன், என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? நாங்களும் லவ் பண்ணுவோம் அணைக்க முற்பட விலகி நின்றாள். திருமேனி ஆவுடையப்பன் புருவம் உயர்த்த, இவ்வளோ நாள் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க அப்படித்தானே என்றாள். அங்கிருந்து சுவரில் சாய்ந்தவன் ரசனையாக, என்னையவே இத்தனை நாளா ஏமாத்திட்டு இருந்திருக்கேன்னு நீ வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உன்னை அதிகமா தேடுறேன், வேலையை கொஞ்சம் மறந்து போறேன், உன் கூட சேர்ந்து கற்பனையில கோட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். எப்படி எனக்குள்ள இவ்வளோ மாற்றத்தை ஏற்படுத்தின, எனக்கே நான் புதுசா தெரியறேன் என்றவன் கீழ்த்தாடையை பிடித்த பார்த்திகாவை தன்மேல் சாய்த்து கொண்டான். தனக்கான மஞ்சம் கிடைத்ததும் தஞ்சம் அடைந்து விட்டாள். அணைக்க வைத்தவனும் அணைத்தவளும் எதுவும் பேசாமல் அந்த நிமிடங்களை ரசித்தனர். சட்டை அணியாத அவன் மார்பில் இருக்கும் சின்ன முடிகளை உரசி உற்சாகம் மூட்டியவள் தொட்டு ரசித்து தன் ஆசைகளை தீர்த்து கொண்டாள். அவள் ஆசைகளுக்கு வழிவிட்டவன் இடையோடு கைகோர்த்து விலகாமல் பார்த்து கொண்டான். போதும் என்றவரை தொட்டு பார்த்தவள் முத்தம் கொடுத்து ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள இடையில் இருக்கும் விரல்களின் ரேகை இடை சதையோடு பதிந்தது. மெல்ல இருவருக்கும் நடுவில் இருந்த நெருக்கம் குறைய ஆரம்பித்தது. இருவரும் அதை உணராமல் இரு உடல்களை ஒட்டி வைத்துக் கொள்ள ஆடவன் இதழ்கள் அவள் கழுத்தில் ஊர்ந்தது. அளவுக்கு அதிகமான கூச்சத்தில் சுருண்டு கொண்டாள் அவனோடு. அவளுக்கு ஏற்றாற்போல் வளைந்து கொடுத்து தேகத்தை சூடேற்றியவன் நெற்றி வகுட்டில் ஆரம்பித்தான் முத்த ஊர்வலத்தை. அங்கு ஆரம்பித்ததும் புருவங்கள் இரண்டும் வெட்கத்தில் சுருங்கிக் கொள்ள அடுத்ததாக வந்த முத்தத்தில் இன்னும் சுருங்கி போனது. இமை முடிவில் முத்தம் வைத்து விழிகளை திறக்க செய்தவன் நுனிமூக்கில் முத்தமிட்டு சிவக்க வைத்தான். பால்கனி பக்கம் சாரல்கள் லேசாக அடித்துக் கொண்டிருக்க அவர்கள் ஆட்டத்திற்கு வலு சேர்த்தது. சூடாக துடித்த தேகத்தை மழை ஒரு பக்கம் குளிர்விக்க இருவரின் மூச்சு காற்றுக்கு அந்த குளிரில் இதமான தீ மூட்டியது. பார்த்திகா மெல்ல நாணத்தை துறந்து அவள் மேனியின் விரல்களை விளையாடவிட தன்னவள் செய்யும் செய்கைகளை கண்டும் காணாமலும் ரசித்தான் திருமேனியாவுடையப்பன். எப்பொழுதும் அவன் தோள் மீது ஒரு கண் காதலித்தவளுக்கு தன்னால் முடிந்தவரை அந்த தோளை அழுத்தி இறுக்கத்தை எடை போட்டவள் முத்தம் ஒன்றை வைத்து பஞ்சு போல் இலக வைத்தாள். சவரம் செய்த தாடையை தொட்டு தொட்டு ரசித்து எச்சில் படாமல் முத்தம் வைத்தவள் மீசையை முறுக்கி தலை சாய்த்தாள்.
பார்வையால் என்ன என்றவனுக்கு காற்றிலே பறக்கும் முத்தத்தை கொடுத்து அழகு என்றாள் ஜாடையில். தன்னோடு அணைத்து கொண்டவன் ம் என ஓசையை கொடுக்க கழுத்தோடு தன் முகத்தை மறைத்து கொண்டவள் தலையசைத்தாள். இருவருக்கும் தாம்பத்தியத்தில் இணைவதில் விருப்பம். ஆசைப்பட்டே ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கொள்ள எல்லாம் அவர்களிடமே என்றானது. முத்தத்தோடு நிறுத்தி கொண்டவள் நாணத்தை எடுத்து போர்த்தி கொள்ள தன்னவள் மீது காதல் துளிர்த்ததால் சின்ன நடுக்கத்தோடு முன்னேறினான் ஆக்கிரமிக்க. சம்மதம் கொடுத்தவள் அவனோடு சேர்ந்து கொண்டாள். விரல் நகம் முதல் கருங்கூந்தல் வரை எல்லாம் அவன் மீசை முத்தத்தில் அடங்கி போனது. தன்னவளிடமிருந்து வந்து கொண்டிருந்த முத்தம் குறைந்ததால் அவள் நிலை புரிந்தவன் முத்தத்தை நிறுத்தி மனநிலையை மாற்றினான். பாரு, ஓகேவா? அவனை விட்டு விலகியவள் புருவம் சுருக்க, இல்ல இது உனக்கு தடுமாறியவன் பேச்சில் இருந்த மோக நிலை மாறிவிட்டது. எதிர்ப்புற சுவரில் சாய்ந்து கொண்டு, இன்னும் உங்களுக்கு நான் அந்நியமா தெரிகிறேன்ல என்றதும் அவளை நெருங்க முற்பட, வேணாம் அங்கேயே இருங்க என்று விட்டாள். தவறாக புரிந்து கொண்டவளுக்கு தன்னை புரிய வைக்க முற்பட்டவன் மீண்டும் நெருங்க, இது எனக்கு பழகி போனதுதான் திருமா. ஒவ்வொரு தடவையும் இந்த விலகலும் அந்நியத்தன்மையும் எனக்கு ஒன்னும் புதுசில்ல. எந்த புருஷனும் பொண்டாட்டி கிட்ட உத்தரவு கேட்க மாட்டான். கேட்டு பண்ற விஷயமும் இது இல்லை. ரெண்டு பேருக்குள்ள தன்னால மன ஒத்து நடக்க வேண்டிய விஷயம். நம்ம மனசு இன்னும் சேரல, அதனாலதான் உங்களுக்கு இந்த தடுமாற்றம். எப்போ காதலால நம்ம ரெண்டு பேரும் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ இது நடக்கட்டும். அறையை விட்டு வெளியேற முயன்றவளை அள்ளிக்கொண்டான். பார்த்திகா இறங்க முயற்சிக்க, என் முத்தத்தை தாங்க முடியாம ரொம்ப நடுங்கின, உன் மனநிலை ஓகேவான்னு கேட்ட. அவன் வார்த்தையை நம்ப மறுத்து தலையை திருப்பிக் கொண்டாள். காதோறும் உதட்டை உரசக் கொண்டு சென்றவன், என் பொண்டாட்டிய நான் மனசார காதலிக்கிறேன்னு நம்புனதுக்கு அப்புறம்தான் நெருங்கி வந்தேன். என்னோட சின்ன முத்தம் கூட அவளை நோகடிக்க கூடாதுன்னு யோசிச்சேனே தவிர கட்டாயத்துக்கு கணவனா வாழணும்னு நினைக்கல என்றதும் பார்த்திகா அவன் முகம் பார்த்தாள். திருமேனியும் தன் விழிகளை அவள் விழியோடு ஒன்றாக்கி வார்த்தைகளால் புரிய வைக்க முடியாத காதலை புரிய வைத்து லவ் you பொண்டாட்டி இரு புருவங்களுக்கு நடுவில் முத்தமிட அணைத்துக் கொண்டாள் ஆனந்தத்தில். அதன் பின் என்ன வேண்டும் இருவருக்கும்? மெத்தையில் படுக்க வைத்தவன் வலதுபுறம் படுத்துக்கொண்டு மனதில் இருப்பதை மனம் விட்டு பேசினான். 1000 முத்தங்கள் கொடுக்கும் இன்பத்தை விட அவனின் மனம் திறந்த பேச்சு பேரின்பத்தை கொடுத்தது. இதையெல்லாம் கற்பனையில் மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருந்தவளுக்கு நிஜமானதை நம்பியும் நம்ப முடியாத மனநிலையும். அவளை போன்ற மனநிலையில் இல்லாதவன் தன் காதலை தெரிவித்த முழு மகிழ்வில் மெல்ல அவளோடு இணைய ஆரம்பித்தான். நேரம் கடக்க ஒவ்வொரு தொடுகையும் அவள் மனநிலையை மாற்றிவிட்டது. கணவன் மனைவியாக தங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்க முழு மூச்சில் ஈடுபட்டனர். எல்லாம் அழகாக துவங்க போகும் நேரம் அலைபேசி ஓசை சின்ன இடைவெளியை கொடுக்க முதலில் எடுக்காதவன் நான்காவது முறையாக வந்ததில் நண்பனின் பெயர் பார்த்து எடுத்தான். அதுவரை பார்த்திகாவின் காதல் கணவனாக இருந்தவன் முகம் மாறியது. ஐயனாரின் விழிகள் போல் அவன் விழி அகண்டது. இலகுவான காதல் முகம் விரைத்தது. எதிர்ப்புறத்திலிருந்து என்ன செய்தியோ அறியாது அவனையே பார்த்திருந்தவள் விழியில் இருந்து சட்டென்று மறைந்தான் திருமேனியாவுடையப்பன். இமை மூடி திறப்பதற்குள் உடை மாற்றிக்கொண்டு வெளியேறியவனின் செயல் திகைப்பை கொடுத்தாலும் என்னவாக இருக்கும் என்ற சந்தேகம் அவள் மோக நிலையை கலைத்தது. இரவெல்லாம் அவனுக்காக காத்திருந்தவள் தன்னையும் அறியாமல் கண்மூடி உறங்கிவிட்டாள். திடீரென்று அறைக்குள் நுழைந்தவன் அவள் முடிகளை கொத்தாக பிடித்து கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். நல்ல தூக்கத்திலிருந்து விழித்தவள் வாங்கிய அடியில் அரண்டு அவனை பார்த்தாள். கைது செய்யும் விலங்கை அவள் முன்பு நீட்டினான். ஆனந்திய கொலை பண்ணதுக்காக உன்னை அரெஸ்ட் பண்றேன்.